பிரியமானவர்களே, 2 நாளாகமம் 2ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. சாலமோன் கர்த்தருக்காகவும் தனக்காகவும் எதை கட்ட நிர்ணயம் பண்ணினான்? ஆலயமும் அரண்மனையும். 2. சுமை சுமக்கிறதற்கும் மலையில் மரம் வெட்டுகிறதற்கும் எத்தனை பேரை ஏற்படுத்தினான்? 70,000 பேர், 80,000 பேர். 3. இவர்கள் மேல் தலைவராக எத்தனை பேரை ஏற்படுத்தினான்? 3600 பேர். 4. சாலமோன் தனக்கு உதவி செய்யும்படி கேட்க யாரிடத்தில் ஆள் அனுப்பினான்? தீருவின் ராஜா ஈராமிடத்தில். 5. சாலமோன் தான் ஆண்டவருக்காக கட்டப்போகிற ஆலயம் ஏன் பெரிதாயிருக்க வேண்டும் என்றான்? எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர். 6. மரங்களை வெட்டுகிற வேலைக்காரருக்கு சம்பளமாக 20,000 மரக்காலாக குடமாக எதை தருவேன் என்றான்? கோதுமை, வார்கோதுமை, திராட்சரசம், எண்ணெய். 7. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை என்ன செய்ததினால் சாலமோனை ராஜாவாக வைத்தார் என்றான் ஈராம்? சிநேகித்ததினால். 8. ஈராம் சாலமோனுக்கு யாரை அனுப்புகிறேன் என்றான்? அபி என்னும் நிபுணன். 9. மரங்களை லீபனோனிலே வெட்டி தெப்பங்களாய் கட்டி கடல் வழியாக எது மட்டும் கொண்டு வருவோம் என்றான்? யோப்பா. 10. இஸ்ரவேல் தேசத்தில் எண்ணி தொகையிடப்பட்ட புறஜாதியார் எத்தனை பேர்? 1,53,600 பேர். பிரியமானவர்களே, வருகிற வாரம் 2 நாளாகமம் 3ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.